குடும்பத்துடன் கல்லணையில் குவியும் சுற்றுலா பயணிகள் காவேரி ஆற்றில் குளிப்பதற்கு ஆபத்தான முறையில் கடந்து சென்று குளித்து வருவதை தடுக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். தஞ்சை என்றால் ராஜராஜன் சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோவிலும் அடுத்தபடியாக கரிகால சோழன் கட்டிய கல்லணை என்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு பாதுகாப்பான தடுப்பு அணையாகவும் விவசாயத்திற்கு பாசனம் தரும் வகையிலும் கம்பீரமாக காட்சி அளித்து வருகிறது. தஞ்சாவூர் மாவட்டம் கல்லணையிலிருந்து குறுவை சாகுபடிக்காக வெண்ணாற்றிற்கும் கொள்ளிடத்திற்கும் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் அறிவிப்பில் கல்லணையில் குறுவை சாகுபடிக்காக கூடுதலாக நீர் திறக்கப்பட்டு வருவதால் கரையோரம் வாழும் மக்களும் கல்லணைக்கு வரும் சுற்றுலா பயணிகளும் பாதுகாப்பாக ஆற்றில் குளிக்க வேண்டும் என்றும் ஆபத்தான முறையில் நீரில் நின்று செல்பி எடுக்க வேண்டாம் என்றும் ஆழமான பகுதிக்கு சென்று குளிக்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தியிருந்தார். ஆனாலும் விடுமுறை நாட்களில் வரும் சுற்றுலா பயணிகள் காவேரி ஆற்றிலும் கொள்ளிடம் ஆற்றிலும் குடும்பத்துடன் வந்து குளித்து வருகின்றனர். சில சுற்றுலா பயணிகள் காவேரி ஆற்றில் தடுப்புச் சுவரை பிடித்துக் கொண்டு ஆபத்தான முறையில் கடந்து சென்று குளிக்க செல்கின்றனர். சில இளைஞர்கள் ஆழமான பகுதிக்கு சென்று குளிப்பதையும் பார்க்க முடிகிறது. மாவட்ட நிர்வாகம் பாதுகாப்பாக குளிக்க எச்சரிக்கப்பட்ட நிலையில் சில சுற்றுலா பயணிகள் ஆபத்தான முறையில் குளித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
அதான் நான் பாத்துட்டு இருக்கேன், நீ போக மாட்டீங்க. இறங்குனா இறங்குன வேகத்துல ஏறி மறுபடியும் குதிக்கிட்ட.